Hi everyone. Iran தனது கடைசி ஆயுதத்தையும் கையில் எடுத்துள்ளது. சதாம் ஹுசைனுக்கு என்ன நடந்ததோ அதே ஆயத்துல்லா ஹொமைனிக்கும் நடக்கும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் தனது குடும்பத்துடன் பதுங்கு குழியிலே ஒளிந்துள்ளார். ஈரானை தனியே வெற்றி கொள்ள முடியாத நிலையில் பயந்தோடிய நெதன்யாகு ஜி செவன் மாநாட்டை கூட்டுவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் ஊடாக ஏற்பாட்டையும் செய்திருந்தார். ஈரானின் தாக்குதலை தடை செய்வதற்கு ஜோர்தான், சிரியா போன்ற நாடுகளும் துணையாக இருக்கின்றது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் Thani Oruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அரபுலகிலேயே மிக பெரும் பலமான தலைவராக சதாம் ஹுசைன் செயற்பட்டிருந்தார். சதாம் ஹுசைனையும் ஈராக்கிலே அணு ஆயுதங்கள் இருப்பதாக கூறி ஈராக்கை சுக்குநூறாக்கி இறுதியில் சதாம் ஹுசைனுக்கும் தூக்கு தண்டனை வழங்கியிருந்தனர். அவ்வாறானதொரு நிலைமையை உருவாக்குவதற்காகவே ஈரானிலும் அதே நிலைமை உருவாக்குவதற்காகவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் முயற்சி செய்து வருகின்றது. இந்த நிலையிலே ஈரானை சாதாரணமாக தட்டி தூக்கிவிடவே அமெரிக்கா இஸ்ரேலுடன் இணைந்து முயற்சி செய்திருந்தது. என்றாலும் இது கனவாகவே சுக்கு நூறாக்கப்பட்டிருந்தது. இறுதியில் ஈரானை இலகுவில் நம்மால் வெற்றி கொள்ள முடியாது, ஈரானின் தாக்குதலை இஸ்ரேலால் எதிர்கொள்ள முடியாத நிலையில் இன்று டொனால்ட் ட்ரம்பின் ஏற்பாட்டில் ஜி செவன் மாநாடும் கூட்டப்பட்டிருந்தது. இந்த ஜி செவன் மாநாட்டிலே இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு எதிரான பிரேரணை முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சதாம் ஹுசைனுக்கு என்ன நடந்ததோ அதே ஈரானின் ஆன்மீக தலைவராக செயற்படும் ஆயத்துல்லா ஹொமைனிக்கும் நடக்கும் என இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இதற்கான மிக முக்கியமான காரணம் இவர்களின் இலக்காக இருப்பதே ஆயத்துல்லா ஹொமைனி. இதற்கு முன்னர் ஈராக்கிற்கும் அமெரிக்கா இதே செயற்பாட்டையே செய்திருந்தது. தனக்கு எதிராக செயற்பட்டவர்களை பல ஆண்டுகளாக பொய்யான தகவல்களை கூறி வீழ்த்தியிருந்தது. அதே போன்ற ஆயத்துல்லா ஹொமைனியை வீழ்த்துவதற்கும் இவர்கள் முயற்சித்து வந்தாலும் அது தோல்வியிலே முடிவடைகின்றது. தற்பொழுது ஈரான் தன்னிடம் இருக்கும் மிக முக்கியமான இறுதி ஆயுதங்களையும் பயன்படுத்த தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. இந்த அணு ஆயுதங்களை பயன்படுத்துவார்களாக இருந்தால் மனித குலத்திற்கே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதனாலேயே இதுவரைக்கும் தவிர்ந்து வந்ததாகவும் இறுதியில் இஸ்ரேலை தாக்குவதற்கு அதை கையில் எடுப்பதற்கு தயாராகி வருவதாகவும் கூறப்படுகின்றது.
இந்த நிலையில் நெதன்யாகு பயத்தின் ஊடாக தனது குடும்பத்துடன் பதுங்கு குழியிலே பதுங்கியுள்ளதுடன் தனது மகனின் திருமண வைபவத்தையும் ரத்து செய்துள்ளார். இவ்வாறான நிலையில் உலகிலேயே மிகப்பெரிய உளவாளிகளை கொண்ட மிகப்பெரிய இராணுவ அமைப்பை கொண்ட அமைப்பு என கூறப்படும் மொசாட்டின் தலைமையகத்தையே ஈரான் ஆட்டி பார்த்துள்ளது. மொசாட் தலைமையகத்தை கூட ஈரானின் ஏவுகணைகள் தகர்த்திருந்தது. என்றாலும் ஈரானிலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை ஜோர்தான், சிரியா போன்ற வான்பரப்புகளில் ஜோர்தான், சிரியா போன்ற நாடுகளும் தடுத்து நிறுத்துகின்றது, அதனை தாக்குகின்றது. இதே நிலையே சதாம் ஹுசைனிற்கும் அரபு வலயத்திலே ஏற்பட்ட நிலையில் முழு அரபு நாடுகளும் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட்டதன் ஊடாகவே சதாம் ஹுசைன் எனும் வீரனை வீழ்த்தியிருந்தனர். அதே நிலைமையை ஈரானிலும் செய்வதற்கு அரபு நாடுகளையும் ஈரானுடன் பகைத்து அரபு நாடுகளையும் இஸ்ரேலின் அமெரிக்கா பக்கத்திலிருந்து செயற்படுவதற்கே அமெரிக்கா அவர்களையும் இணைத்து செயற்படுவதற்கே முயற்சி செய்து வருகின்றது. அதன் ஒரு கட்டமாகவே ஜோர்தான், சிரியா போன்ற நாடுகளையும் ஈரானுக்கு எதிராக திருப்பி ஈரானுக்கு எதிராக யுத்தம் செய்வதற்கு இந்த நாடுகளையும் அமெரிக்கா தூண்டி வருகின்றது. என்றாலும் ஈரானின் பலத்திற்கு முன்னால் இவர்களால் நிற்க முடியாத நிலையே இஸ்ரேலை பயந்து ஓடும் நிலையும் இஸ்ரேலிய மக்கள் பதுங்கு குழிகளிலே ஒளிய வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. அப்படியென்றால் ஈரானின் தலைநகர் தெஹ்ரான் எவ்வாறு தாக்கப்படுகின்றது என்ற கேள்வி எழும்பலாம். அதற்கான மிக முக்கியமான காரணம் இந்த ஜோர்தான், சிரியா போன்ற நாடுகள் இவர்களுக்கு வழங்கும் ஆதரவே. இவர்கள் அந்த வான்பரப்பை பயன்படுத்தி இந்த பிரதேசத்தை தாக்கி வருகின்றனர். இல்லை என்றால் ஈரானை இவர்களால் இலகுவான முறையில் ஒருபோதும் தாக்க முடியாது. அதே போன்று ஈரானுக்கு எதிராகவே இந்த ஜி செவன் நாடுகள் உட்பட பல நாடுகள் ஒன்றிணைந்துள்ளது. ஈரான் சார்பாக பேசக்கூடிய ஆதரவுகளை வழங்கக்கூடிய நாடுகளாக பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ரஷ்யா, வடகொரியா போன்ற நாடுகளே இதுவரைக்கும் ஆதரவுகளை வழங்கியுள்ளது. எனவே அடுத்த கட்டமாக என்ன நடைபெறும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை Thani Oruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.